டாஸ்மாக் ரெய்டு விவகாரத்தில் மன உளைச்சலுக்கு ஆளான அதிகாரிகளில் யாரையாவது ஒருவரை கன்வின்ஸ் செய்து அவர்கள் மூலமாக வழக்கு போட வைக்கலாம் என ஆரம்பத்தில் திட்டமிட்டார்களாம். ஆனால் அரசு தரப்பே வழக்கு போட்டால்தான் வலுவாக இருக்கும் என சொல்லி முதலமைச்சரிடம் சம்மதம் வாங்கினார்களாம் சீனியர் சட்டப்புள்ளிகள். அரசு தரப்பு வழக்கு போட்டதை கண்டித்து நீதிமன்றம் சாட்டையை சுழற்ற முதன்மையானவர், அதாவது முதலமைச்சர் ரொம்பவே ஆதங்கமானாராம். தொடர்ந்து நீதிமன்றத்தின் கண்டனங்களுக்கு ஆளாவது ஏன் என ஆவேசப்பட்டாராம். டெல்லி வழக்கில் வென்ற சட்டப்புள்ளிகளை கொண்டாடிய முதலமைச்சர் சென்னையில் தொடர்ந்து சறுக்கலை எதிர்கொள்வது ஏன் என வறுத்தெடுத்தாராம். அரசு தரப்பு சட்டப்புள்ளிகளை மாற்றுகிற அளவுக்கு யோசனை நடப்பதாகவும் சொல்கிறார்கள். காவி கட்சியின் முழு ஆசி பெற்றவர்களில் ஒருவராகிவிட்டார் சீமான் அவர்கள். காவி கட்சியின் ஆட்கள் அவ்வப்போது போனிலேயே சீமானிடம் கலந்தாலோசிக்க போனை தூக்கி கொண்டு தனியே ஓடி மணிக்கணக்கில் பேசுகிறாராம். டெல்லியின் உச்சப்புள்ளியான நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடனான சந்திப்புக்கு பிறகுதான் சீமானுக்கு மவுசு கூடியதாம். நிர்மலா சீதாராமனின் பிரதிநிதியாக சென்னையில் இருக்கும் KD Raghavan அவர்களை அடுத்தடுத்து சந்தித்து வருகிறாராம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என் சின்னத்தை உறுதி செய்து கொடுங்கள், 50 தொகுதிகளுக்கான செலவுகளை பார்த்து கொள்ளுங்கள், வழக்கு விவகாரத்தில் உதவுங்கள் என வரிசையாக கோரிக்கை பட்டியலை நீட்டி வருகிறாராம் சீமான் அவர்கள். கடந்த முறை ஆட்சி செய்த போது எம்எல்ஏக்களாக இருந்தவர்களுக்கு என்ன செய்தேனோ அதை தாண்டி வரும் காலத்திலும் செய்வேன் என எடப்பாடி அவர்கள் வாக்குறுதி கொடுக்க விருந்து சாப்பிட்டவர்கள் நெகிழ்ந்து போனார்களாம். கடந்த முறை ஆட்சியை காப்பாற்ற மாதா மாதம் வியக்கத்தக்க ஸ்வீட் பார்சலை கொடுத்து அசத்தினார் எடப்பாடி. இப்போது எதிர்க்கட்சியாக இருப்பதால் யார் காட்டிலும் மழை இல்லை. எனவே எதிர்காலத்துக்கான வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்கும் எடப்பாடி தேர்தலின் போதே இன்னும் சில பசை பதார்த்தங்களை பரிசளிக்கிற உத்தேசத்திலும் இருக்கிறாராம். விட்டமின் பா மூலமாகவே அனைத்து எதிர்ப்புகளையும் எடப்பாடி அவர்கள் கட்டுப்படுத்தி விடுவதாக உட்கட்சிக்குள்ளேயே அங்கலாய்க்கிறார்களாம். என்னால் ஏற்பட்ட சங்கடங்களுக்கு வருந்துகிறேன். நீங்கள் விரும்பினால் அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்து விடுகிறேன். என்னால் இந்த ஆட்சிக்கு எந்தவித சங்கடமும் வந்துவிடக்கூடாது. இப்படி முதலமைச்சரிடம் சில நாட்களுக்கு முன்பு மிக உருக்கமாக தழுதழுத்தாராம் பொன்முடி அவர்கள். சட்ட ரீதியாக நமக்கு வேறு வழி இல்லை. சில அவசர நடவடிக்கைகளை நாம் எடுத்துதான் ஆக வேண்டும். நடவடிக்கைக்காக வருத்தப்படாதீர்கள், நான் உங்களை பார்த்து கொள்கிறேன் என்றாராம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். முன்பு துறை ரீதியான மாற்றம் வந்தபோதே அமைச்சரவையிலிருந்து விலக நினைத்தாராம் பொன்முடி. நீண்ட அனுபவம் பெற்ற தனக்கு கட்சிக்குள் அடுத்தடுத்து நடக்கும் அவமானங்களை கொஞ்சமும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என நெருக்கமானவர்களிடம் சமீப காலமாகவே ரொம்ப வருத்தப்பட்டு வருகிறாராம்.